கிறிஸ்துவுக்குள் அன்பான கர்த்தருடைய பிள்ளைகளே, தினசரி பரலோக காலை உணவு என்கிற ஊழியத்தின் சார்பிலே இந்த 8வது மாதம் முதல் தேதியாகிய இந்த நாளிலே ஆண்டுடைய வாக்குத்தத்தமான வசனத்தை தியானிக்கிறதிலே மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். கிறிஸ்துவுக்குள் அன்பான கர்த்தருடைய பிள்ளைகளே, இந்த 8வது மாதம் முதல் தேதியாகிய இந்த காலை வேளையிலே நமக்கு ஆண்டவர் தந்த வார்த்தை எரேமியா 15ஆம் அதிகாரம் 20வது வசனம். அவர்கள் உனக்கு விரோதமாய் யுத்தம் பண்ணுவார்கள், ஆனாலும் உன்னை மேற்கொள்ள மாட்டார்கள். Praise the Lord, அல்லேலூயா. பாருங்கள், யுத்தம் பண்ணுவார்கள், ஆனாலும் உன்னை மேற்கொள்ள மாட்டார்கள் என்று ஆண்டவர் சொல்கிறார். இந்த உலகத்திலே நமக்கு பல போராட்டங்களும் யுத்தங்களும் சோதனைகளும் ஒவ்வொரு தேவனுடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கையிலே உண்டு. அதனால தான் சொன்னார், விரோதமாய் யுத்தம் பண்ணுவார்கள் என்று சொல்கிறார். நாம் ஆண்டவரை விசுவாசிக்கிறதுனாலேயோ, அவரை ஆராதிக்கிறதுனாலேயோ, அவரை பின்பற்றுகிறதுனாலேயோ, அவரை நோக்கி ஜெபம் பண்ணுகிறதுனாலேயோ நமக்கு போராட்டங்களோ யுத்தங்களோ சோதனைகளோ இல்லை என்று ஒருவரும் சொல்ல முடியாது. கண்டிப்பாக உண்டு என்று தான் ஆண்டவர் சொல்கிறார். அதனால் நாம் இந்த உலகத்திலே பல யுத்தங்களை சந்திக்க வேண்டியது இருக்கிறது. தாவீதுடைய வாழ்க்கையிலே அவர் நிறைய யுத்தங்களை சந்திக்க வேண்டும் என்று ஆண்டவர் விரும்பினார். அதனாலே தான் அவர் சொல்கிறாரு, 144ஆம் சங்கீதம் 1ஆம் வசனத்திலே, என் கைகளை போருக்கும் என் விரல்களை யுத்தத்திற்கும் படிப்பிக்கிற என் கன்மலையாகிய கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் என்று சொன்னார். ஹல்லேலூயா. அன்பான கர்த்தருடைய பிள்ளைகளே, அப்போ யுத்தம் உண்டு. அந்த பிள்ளைகள் யுத்தத்திலே வெற்றி பெற வேண்டும் என்றால் அவர்களை படிப்பிக்க வேண்டும், அவர்களை நல்ல பயிற்சி கொடுக்க வேண்டும் என்பதற்காக தேவன் தம்முடைய பிள்ளைகளுக்கு பயிற்சி கொடுத்து அந்த யுத்த களத்திலே விடுகிறார். ஹல்லேலூயா. அருமையானவர்களே, சிலர் யுத்தத்திலே பின்வாங்கி போகிறார்கள். ஆயுதம் அணிந்த வில்வீரரான எப்பிராயீம் புத்திரர் யுத்த நாளிலே முதுகு காட்டினார்னு சொல்லப்படுகிறது. கர்த்தருடைய பிள்ளைகளை, நமக்கு போராட்டங்கள் உண்டு. கிறிஸ்தவ ஜீவியத்தில் போராட்டம் இல்லாமல் ஒரு வெற்றியை நாம் அடைய முடியாது. உண்மையான ஒரு கிறிஸ்தவன் அவன் போராட்டத்தின் வாயிலாக அவன் எதிர்நீச்சல் அடைந்து வெற்றி அடைகிறது நிமித்தமாகத்தான் இவனோடு தேவனுடைய பிள்ளை என்றும் இவனோடு தேவன் இருக்கிறார் என்பது நிரூபணமாகிறது. Praise the Lord, அல்லேலூயா. இல்லாவிட்டால் நீங்கள் ஏதோ ஒரு செத்த கிறிஸ்தவனாகத்தான் இருக்க முடியும். உண்மையாகவே இவ்விதமான சோதனைகள் ஒவ்வொரு தேவ பிள்ளைகளுடைய வாழ்க்கையில் அனுபவிப்பதற்கு அது காரணம் உண்டு. கர்த்தருடைய பிள்ளைகள் இவர்கள்தான் என்பதை அந்த சோதனையின் மூலமாய், அந்த யுத்தங்கள் போராட்டத்தின் மூலமாய் கர்த்தர் வெளிப்படுத்தி அவர்களுக்கு காண்பிக்கிறார். Praise the Lord, அன்பான கர்த்தருடைய பிள்ளைகளே, அதனாலே இவ்விதமான போராட்டங்களை யுத்தங்களை கண்டு நாம் ஒருபோதும் மனம் கலங்கி சோர்ந்து போகக்கூடாது. நான் ஆண்டவருடைய பிள்ளைதானே, ஏன் கர்த்தர் என்னை விதமாய் ஒப்பு கொடுக்கிறார், ஏன் இந்த சத்துருடைய கை இஷ்டத்துக்கு அவ்விதமாய் என்னை விட்டு கொடுக்கிறார் என்று தேவன் பேரில் சிலர் மனம் நொந்து கொள்வார்கள். அன்பானவர்களே, அது உங்களுக்கு தவறான ஒரு எண்ணமாக்கும். அப்படிப்பட்ட எண்ணம் உடையவர்களாக நாம் இருக்கக்கூடாது. ஏனென்றால் நம்மை அவர்கள் மத்தியிலே ஆண்டவர் என்ன செய்கிறார்? நாம் தேவ மக்கள்தான் என்பதை அங்கே வெளிப்படுத்துவதற்கு தான் கர்த்தர் செய்கிறாரே தவிர, நம்மை அந்த சத்துருக்களுடைய இஷ்டத்துக்கு ஒப்பு கொடுத்து நம்மை கெடுப்பதற்காகவோ அல்லாவிட்டால் நம்மை அழிப்பதற்காக அல்ல. Praise the Lord, ஹல்லேலூயா. ஆனபடினாலே தேவ பிள்ளைகளாகிய நம்முடைய வாழ்க்கையிலும் கூட நாம் இவைகள் நிமித்தமாய் கலங்க வேண்டாம், சோர்ந்து போக வேண்டாம். பாருங்கள், இங்கே சொல்லும்போது கூட, அதாவது தாவீது சொல்லுகிறாரு, 124ஆம் சங்கீதம் 1-3 உள்ள வசனங்களை வாசிக்கும்போது கூட, மனுஷர் நமக்கு விரோதமாய் எழும்பின போது கர்த்தர் தாமே நமது பக்கத்தில் இராவிட்டால் அவர்கள் கோபம் நம்மேல் எரிகையில் நம்மை உயிரோடே விழுங்கியிருப்பார்கள் என்று சொல்கிறார். ஹல்லேலூயா. அப்போது மனிதர்கள் நமக்கு விரோதமாய் எழும்பும்போது கர்த்தர் பக்கத்தில் இருக்கிறார். அதான் ஆண்டவர் சொல்கிறாரு, உன்னை ரட்சிக்கும்படி நான் உன்னுடனே கூட இருக்கிறேன் என்று கர்த்தர் சொல்கிறார். Praise the Lord, ஹல்லேலூயா. எவனும் உங்களை மேற்கொள்ள முடியாது. மேற்கொள்ளக்கூடாதபடிக்கு ஆண்டவர் நமக்கு எப்பொழுதுமே ஆதரவாக இருக்கிறார் என்பது ஒரு உண்மையான ஒரு காரியம் என்பதை மறந்துவிடக்கூடாது. உதாரணமாக நாம் பார்க்கும் என்று சொன்னால், இஸ்ரவேல் ஜனங்கள் பார்வோனுடைய அடிமைத்தனத்திலிருந்து புறப்பட்டு கடந்து வருகிறார்கள். செங்கடல் வழியாய் கர்த்தர் கொண்டு நடத்தி கொண்டு வருகிறார். இப்பொழுது பார்வோன் நினைக்கிறான், இவர்கள் வழி தெரியாமல் இப்பொழுது செங்கடல் பக்கத்தை வந்து நிற்கிறாங்க, இனி உங்களுக்கு வழி இல்லை, அவங்க நம்ம இரையாக்கி நமக்கு வசப்படுத்தி அவங்கள நம்ம அழித்து விடலாம் என்று சொல்லி சந்தோஷத்தோடு தான் அவன் கடந்து வருகிறான். Praise the Lord. இவர்களுக்கும் ஒன்றும் தெரியுதில்லை, இவங்க கலங்குறாங்க. ஆண்டவரே, ஏன் எங்களுக்கு இப்படி ஆண்டவர் எங்களை கொண்டு வந்திருக்கிறார், இந்த செங்கடல் ஓரமாக எங்களுக்கு வழி இல்லையே என்று சொல்லி கலங்கினாங்க. ஆனால் ஆண்டவர் சொன்னார் மோசேயை பார்த்து, உன் கையில் இருக்கிற கோலை நீட்டி செங்கடலை பிளந்து விடு என்று சொன்னார். அவ்வளவுதான், அவன் அதை செய்தான். அந்த சத்துருக்களோ இவங்க என்ன பண்ணுறாங்க, அவங்களோடு கூட வந்தாங்க. வந்து இவர்கள் வழியிலே அவர்கள் கடந்து செல்வதற்காக நெருங்கி கொண்டு வந்தார்கள். ஆனால் ஆண்டவர் இப்படி செங்கடல் வழியாக இவர்களை கொண்டு வந்து அவர்களுக்கு இப்படிப்பட்ட ஒரு நிலைமை உருவாக்குனது என்னத்திற்கு என்று சத்துருக்களுக்கு பிற்பாடு தான் தெரிந்தது. Praise the Lord. அவர்கள் நினைத்தார்கள் ஃபஸ்ட்டில் இவங்களை நம்ம இப்போ மேற்கொண்டு விடலாம் என்று. ஆனால் இவர்களை அழிந்து போவதற்காகத்தான் அவர்களை இந்த இஸ்ரவேல் ஜனங்களுடைய கையில் ஒப்பு கொடுத்து அல்லாவிட்டால் அவர்களுக்கு பெருத்த சேதத்தை கொடுப்பதற்கு தான் கர்த்தர் இவங்களை இந்த வழியாய் கொண்டு வந்தார் என்பதை அவர்கள் யாருக்கும் பிந்தி தான் தெரிந்தது. அன்பான கர்த்தருடைய பிள்ளைகளே, அப்படி என்றால் சில வேளை கர்த்தர் இவ்விதமான காரியங்களை செய்கிறது அது யாருக்கு, நம்ம யார் என்பதை அங்கே வெளிப்படுத்துவதற்காக, அதை அவர்களுக்கு அறிந்து கொள்வதற்காகத்தான் கர்த்தர் இதை செய்கிறாரே தவிர மற்றபடி அல்ல. அன்பான கர்த்தருடைய பிள்ளைகளே, அதனால் எல்லாம் வருவார்கள், மேற்கொள்ள வரலாம் என்று நினைப்பாங்க. இப்போ நாம் இவர்களை என்ன செய்யலாம், அப்படியே விழுங்கி விடலாம் என்று தான் அவர்கள் எதிர்கொண்டு வருவார்கள். ஆனாலும் தேவன் ஒருபோதும் அவருடைய பிள்ளைகளை அவ்விதமாய் ஒப்பு கொடுக்கக்கூடிய தேவன் அல்ல. ஹல்லேலூயா.
Praise the Lord. ஆகையினாலே இந்த மாதத்திலே தேவன் நமக்கு இந்த வார்த்தையை தந்திருக்கிறார். ஒருவேளை உங்களுடைய வாழ்க்கையிலும் கூட பல சூழ்நிலைமை உங்களுக்கு இப்படி உண்டாயிருக்கலாம். பலர் உங்களுக்கு விரோதமாய் எழும்பி உங்களுக்கு விரோதமாய் தீங்கு செய்வதற்கும் உங்களை இப்பொழுது இல்லாமல் ஆக்கிவிடலாம் என்று நினைக்கவும் கூட அளவுக்கு பல போராட்டங்களும் துன்பங்களும் ஒருவேளை உங்களுடைய வாழ்க்கையில் எழும்பலாம். ஆனாலும் அவர் சொல்கிறதை விசுவாசியுங்கள். அவர் என்ன சொல்கிறார் என்றால், ஒருவனும் உனக்கு விரோதமாக என்ன செய்ய முடியும், உன்னை மேற்கொள்வதில்லை. உனக்கு விரோதமாய் வருவாங்க, யுத்தம் பண்ணுவாங்க, ஆனாலும் ஜெயம் உனக்குத்தான், ஜெயம் நமக்குத்தான் என்று ஆண்டவரை உறுதிப்படுத்துகிறபடினாலே அருமையானவர்களே, நாம் கலங்க வேண்டாம். தானியேலுடைய வாழ்க்கையிலே பாருங்கள், அவன் ஜெபிக்கிறவன், ஆனால் அவனுக்கு விரோதமான சத்துருக்கள் என்ன செய்கிறாங்க, இவனை சிங்கக்கபியிலே போட்டு இவனை கொன்று விடலாம் என்று சொல்லி தந்திரமான அந்த யோசனை பண்ணி அவனுக்கு இந்த காரியத்தை அவங்க அரங்கேற்றினாங்க. Praise the Lord. ஆனால் எந்த இடத்துல அவங்க நினைச்சாங்களோ அந்த இடத்துல தானியேல் போகத்தான் செய்தான். கர்த்தர் அவனை அனுப்பி விடத்தான் செய்தார். ஒருவேளை நாம் என்றால் என்ன நினைப்போம்? ஆண்டவரே, நான் ஜெபிக்கிறவன், இந்த சத்துருக்களுடைய இஷ்டத்துக்கு என்னை ஒப்பு கொடுக்கக்கூடாது, அவங்க இப்படி சிங்கக்கபியில் போடப்படுவார்கள்னு சொல்லப்பட்டிருக்கிறது, ஆண்டவர் என்னை போடாமல் காத்து கொண்டு வேண்டும் என்று சொல்லி நாம் ஜெபிப்போம். ஆனால் ஆண்டவர் அப்படி இல்லை. அங்கே ஒப்பு கொடுத்து அந்த இடத்துல அவங்களை அனுப்பிவிட்டு அவனை சுகபத்திரமாய் ஒரு தீங்கு இல்லாமல் வெளியே கொண்டு வர்றார். இப்பொழுதோ இரண்டாவது பகுதியிலே அந்த சத்துருக்களை அந்த இடத்துல கொண்டு போனார். ஹல்லேலூயா. அன்பானவர்களே, என் மகன் இருந்த இடத்துல நீங்கள் போங்க அப்படின்னு சொல்லி அவங்கள அனுப்பி விட்ட போது ஒரு எலும்பு கூட மீதியாக வைக்காமல் சிங்கம் அவர்களை எல்லாரையும் அடித்து நொறுக்கி சாப்பிட்டு விட்டது. Praise the Lord. அன்பானவர்களே, இது ரெண்டும் எப்படி தெரியும்? அந்த ராஜாவுக்கும் அந்த தேசத்துக்கு எப்படி அறிந்திருக்கும்? இவ்விதமான ஒரு சிங்க கபியில் தேவனுடைய மனுஷனாகிய அந்த தானியேல் போன போது அந்த சிங்கம் ஒன்றும் செய்யலை. ஆனால் மற்றவங்களை சிங்கம் பட்சித்து விட்டது, எல்லாரும் அடித்து நொறுக்கி சாப்பிட்டு விட்டதுன்னு சொல்லி எவ்வளோ பெரிய ஒரு மேன்மையாக இருக்கும் அப்படின்றால், ஆண்டவர் இந்த தானியேலோடு கூட இருக்கிறார் என்பது எவ்வளோ பெரிய ஒரு நிரூபணமான ஒரு காரியமாக இருக்கிறது, ஒரு உண்மை சம்பவமாக இருக்கிறது. அன்பான கர்த்தருடைய பிள்ளைகளே, அதனால தான் சொல்றார், உன்னோடு யுத்தம் பண்ணுவார்கள், உனக்கு விரோதமாய் பல சதியான காரியங்களை செய்வார்கள், ஆனால் ஒருவன் உன்னை மேற்கொள்ள முடியாது என்று சொல்கிறார். காரணம் என்னவென்றால், கர்த்தர் நம்மோடு கூட இருக்கிறதுனால், தானியேல் கூட இருக்கிறதுனால், அந்த இஸ்ரவேல் ஜனங்களோடு இருக்கிறதுனால். Praise the Lord. தேவ பிள்ளையே நம்மோடு கூட இருக்கிறது. இப்படிப்பட்ட பிரச்சனையின் மூலமாக நாமும் கண்டுகொள்ள முடியும். ஓ, என் தேவன் எவ்வளவு நல்லவர் என்பதை குறித்து நீ தேவன் அறிந்து கொள்வதற்கும் அது ஏதுவாக இருக்கணும். உன் சத்துருக்களும் கூட இதை அறிந்து கொள்வதற்கும் அது ஏதுவாக இருக்கும். ஆனபடினாலே ஆண்டவரே, எனக்கு யுத்தமா, எனக்கு போராட்டமா, இந்த சோதனையை என்று சொல்லி நாம் என்ன செய்யக்கூடாது, வேதனை அடையக்கூடாது, கலங்கக்கூடாது. கண்டிப்பாக இதெல்லாம் நாம் சந்திக்கணும், இதெல்லாம் வரணும். அந்த தான் அப்போ தான் தெரியும் யார் தேவ பிள்ளை என்றும் யார் தேவனுக்கு பிள்ளை இல்லாதவங்க என்று சொல்லி அதை கர்த்தர் வெளிப்படுத்துவார். ஆகையினால தான் இங்கே சொல்லும்போது கர்த்தர் எப்பொழுதும் நம்மோடு கூட உண்டு. நமக்கு சகாயம் பண்ணுவதற்கு, நமக்கு உதவி செய்வதற்கு, நம்மை அவருடைய கையிலிருந்து தப்புவிப்பதற்கு, காப்பாற்றுவதற்கு ஆண்டவர் எப்பொழுதும் கரிசனை உள்ள கர்த்தராக இருக்கிறார். Praise the Lord.
ஹல்லேலூயா. அதனால் கர்த்தருடைய பிள்ளைகளை, ஆண்டவரை சார்ந்து வாழ்கிற உங்களுடைய வாழ்க்கையிலே திட நம்பிக்கையோடு தைரியத்தோடு போவோம். நமக்கு இந்த உலகத்தில் போராட்டங்கள் உண்டு, யுத்தங்கள் உண்டு. ஆனாலும் ஜெயித்த கர்த்தர் திடன் கொள்ளுங்கள், நான் ஜெயித்தேன் சொன்னாரே, அந்த ஆண்டவர் நம்முடைய வாழ்விலும் கூட நாம் ஜெயிக்கத்தக்கதாக உங்களுக்கு கிருபை செய்வார். இந்த மாதம் முழுவதும் உங்களுடைய வாழ்க்கையில் வர்ற சகல விதமான போராட்டங்கள், வேலை ஸ்தலத்திலேயா, தொழில்களிலேயா, உங்கள் குடும்ப வாழ்க்கையில் பிரச்சனைகளா, மற்றும் இது உங்களுக்கு எதிராக எழும்பி வர்ற சத்துருக்களுடைய கிரியைகளா, எதுலேயும் கூட அவங்க மேற்கொண்டு விடுவார்களோ என்று நீங்கள் கவலைப்பட வேண்டாம். நீங்களே அவைகள் எல்லாவற்றையும் மேற்கொண்டு ஜெயிக்கத்தக்கதாய் தேவன் உங்களுக்கு உதவி செய்வாராக. ஹல்லேலூயா. இந்த நல்ல வாக்குத்தத்த வார்த்தைகளுக்காக ஆண்டவருக்கு நன்றி சொல்லுவோம். மெய்யாகவே கர்த்தர் உங்களுக்கு ஜெயம் தருவார். அவர் ஜெயம் கொடுக்கிற தேவன். Praise the Lord. அப்படினாலே நாம் தொடர்ந்து நம்முடைய ஓட்டத்திலே கர்த்தருக்கு பிரியமாய் சந்தோஷமாய் ஓடுவோம். நிச்சயமாய் கர்த்தர் நம்மோடு கூட உண்டு. ஜெபம் பண்ணுவோமா? பரலோக பிதாவே, இந்த 8வது மாதத்திலே கடந்து நம்முடைய பிள்ளைகளை நாங்கள் வாழ்த்துகிறோம். அவர்களுக்காக நன்றி சொல்லுகிறேன் அப்பா. இந்த மாதம் தந்த வார்த்தைகளை நினைத்து அந்த பிள்ளைகள் தங்கள் வாழ்க்கையிலே ஆண்டவரே எவ்வளோ சத்துருக்களுடைய போராட்டத்தை சந்திக்க வேண்டியதாக இருந்தாலும் ஆண்டவரே யுத்தம் பண்ணுவார்கள், ஆனாலும் உன்னை மேற்கொள்ள மாட்டார்கள். உன்னை ரட்சிக்கும்படி உன்னுடனே கூட இருக்கிறேன்னு சொன்னது போல அவர்களோடு கூட இருந்து இவர்கள் சத்துரு மேற்கொள்ள கர்த்தர் உதவி செய்யும்படி உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம். கர்த்தரே அப்படி செய்வதற்காக நன்றி செலுத்துகிறோம். இயேசு கிறிஸ்து மூலம் ஜெபங்கள் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன், ஆமேன். Praise the Lord. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். ஆமேன்.